இருசக்கர வாகனம் மீது எங்கள் கார் மோதனத்துக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை.
இருசக்கர வண்டியின் மீது என்னுடைய கார் மோதியது அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. ஆனால் அவர் வந்து இருசக்கர வண்டியை நிறுத்திவிட்டு எங்கள்கிட்ட வந்து சத்தம் போட்டதுக்கு ஆதாரம் இருக்கு.
அந்த தம்பி பிரச்சனை செஞ்சதுக்கு எங்ககிட்ட ஆதாரம் இருக்குது.
அவரை எஸ்கார்ட் போலீஸ் போய் நீங்கள் ஒதுங்கி போங்கன்னு கேட்குறாங்க, அவர் போக மாட்டேங்கிறாரு.
எஸ்கார்ட் போலீஸ் சொல்லியும் போகலை, எங்களோட இயக்க தோழர்கள் சொல்லியும் போகலை, வீம்புக்குன்னு வாக்குவாதம் பண்ணுறாரு.
அதன் பிறகு அங்கே இருந்த எங்கள் இயக்கத்தோழர்கள் தம்பி ஒதுங்கி நில்லுங்க, தள்ளி போங்க தள்ளி போங்கன்னு சொல்கிறாங்க, அவர் போக மாட்டேங்கிறாரு. அந்த இடத்துல நின்று வீம்புக்கான ஒரு விவாதத்தை நடத்துகிறார், வாக்குவாதம் பண்ணுறாரு.
அந்த வண்டி கூட எங்கள் இயக்க தோழர்களோட வண்டி தான்.
ஒரு உண்மை என்னன்னா, அந்த வண்டி எங்கள் கட்சிக்காரன் வண்டி. அந்த வண்டியை அவர் பன்னெண்டரை மணிக்கு எனக்கு வந்து ஒரு இடத்துக்கு போகணும் வேணும் கொடுங்கன்னு சொல்லி வாங்கியிருக்கிறாரு. ஆனால் பன்னெண்டரை மணிக்கு அந்த இடத்துல இருந்து அவர் போகல. ரெண்டரை மணிக்கு நான் நிகழ்ச்சி முடிச்சுட்டு வரும்போது தான் அந்த வண்டியை எடுத்துகிட்டு வராரு அவர். முன்னால் யாருமே இல்லை, எந்த டிராஃபிக்குமே இல்லை. நினைச்சிருந்தா ஒரு சரன்னு வேகமாக போயிருக்கலாம். அல்லது இடது பக்கத்தில் நிறைய இடம் இருந்துச்சு, இடது பக்கத்தில் அவர் ஒதுங்கி போயிருக்கலாம். அல்லது வண்டியை பார்த்த பிறகு ஒரு கட்சி கொடி யாரோ வராங்க, சரி அவங்க போகட்டும் அப்படின்னு அவர் தள்ளி நின்றுருக்கலாம். ஆனால் காருக்கு முன்னால் வந்து வண்டியை நிறுத்திட்டு, வண்டிக்குள்ளே இருந்து எங்களுக்கு தெரியும் வண்டி மோதிச்சா இல்லையான்னு, வண்டி மோதலை.
அண்ணாமலை ஏன் முந்திரி கொட்டத்தனமாக எங்கள் மேலே விமர்சனம் செய்கிறாருன்னு தெரியல.
இப்போ வண்டியே மோதவில்லை என்கிற போது அண்ணாமலை எந்த புலனாய்வு அறிக்கையை பெற்றார்? யார் அவருக்கு உறுதிப்படுத்தியது?
விடுதலை சிறுத்தைகளை குண்டர்கள்னு சொல்கிற அண்ணாமலைக்கு அந்த வீடியோ எப்படி கிடைச்சது?
அவர் ஏன் முந்திக்கிட்டு வந்து விடுதலை சிறுத்தையிலிருந்து குண்டர்கள்ங்கிறாரு, ரவுடிகள்ங்கிறாரு? அந்த வீடியோவை வெளியிட்டவர்களுக்கும் இவருக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறது. முன்னால வந்து ஒரு ஆளை செட் பண்ணி வச்சு இந்த வீடியோவை எடுத்திருக்கிறாங்க. அந்த வீடியோ உடனடியாக வந்து அண்ணாமலைக்கு போயிருக்கு,
ரெண்டரை மணிக்கு கிடைச்ச வீடியோ ரெண்டு நாற்பத்தி அஞ்சுக்கு ஒரு தனியார் தொலைக்காட்சியில் அப்லோட் பண்ணுறாங்க. இந்த வீடியோ அண்ணாமலைக்கு எப்படி கிடைச்சது? இதுக்கும் அண்ணாமலைக்கும் என்ன தொடர்பு இருக்குது? அஞ்சு நிமிஷத்தில் தனியார் தொலைக்காட்சிக்கு அந்த வீடியோ எப்படி கிடைச்சது?
ஒரு தனியார் தொலைக்காட்சி போயிருக்கு. சம்பவம் நடந்தது ரெண்டு முப்பத்தி நாலு. ஆனால் அந்த அந்த வீடியோ வந்து அந்த தனியார் தொலைக்காட்சியை ரெண்டு முப்பத்தொம்போதுக்கு அப்லோட் பண்றாங்க. அஞ்சே நிமிஷத்துல அந்த வீடியோ அந்த தனியார் தொலைக்காட்சிக்கு வீடியோ எப்படி கிடைச்சது? அவர் அங்கே வந்து நின்னு எடுத்தாரா, அல்லது அவருக்கு வேற யாராவது கொடுத்தாங்களா? உடனடியாக அண்ணாமலைக்கு மட்டும் எப்படி அந்த செய்தி வந்து தெரியுது? அவர் வந்து அடுத்த ஒரு மணி நேரத்தில் வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து குண்டர்கள், அவங்கள கைது பண்ணணும், திருமாவளவனும் அதுக்கு வந்து பா வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு அப்படின்னு அவர் கண்டிக்கிறாரு. நாங்கள் விசாரிச்சு வரணும், இதுக்கு பின்னால் bjp இருக்கு, இது மாதிரி நான் ஆர்ப்பாட்டத்துக்கு வரங்கிறத தெரிஞ்ச உடனே அங்கே இருக்கிற அட்வொகேட்ஸ்கிட்ட சொல்லி அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் bjp தொடர்புடைய சாதி அமைப்புகள் வேகமாக வேலை செய்கிறாங்க.
இதன் மூலயமா ஒரு பெரிய பிரச்சனையை பண்ணி ஒரு சமூக பதட்டத்தை உருவாக்குகிறார்கள் ஆர்எஸ்எஸ்காரர்களும் பிஜேபிக்காரங்களும்.
ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்குவதற்கு இந்த தனியார் தொலைக்காட்சியும் அண்ணாமலையும் காரணமாக இருக்காங்க.